Hello மக்களே, welcome to SPAARKZ Academy. Most of the Tamil Nadu ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அரசாங்க வேலை கனவை நனவாக்குறதுக்கான ஒரே பாதை டிஎன்பிஎஸ்சி மட்டும்னு நினச்சிட்டு இருக்காங்கங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சியை தவிர ஆல் இண்டியா லெவலில் எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, கேட்டு, யூபிஎஸ்சின்னு உங்களோட தகுதிக்கான வேலை வாய்ப்புகள் இங்கே அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ உங்களோட வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கனவை நோக்கிய பாதை உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும். தமிழக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா லெவல் எக்ஸாம்ஸை பற்றின குழப்பங்கள் அவங்களோட மனசுல நிறையவே இருக்கும். குறிப்பாக ஆர்ஆர்பி எக்ஸாம் பற்றின நிறைய குழப்பங்கள். நீங்களும் அந்த குழப்பங்களோட இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. வீடியோ முடியும் போது உங்களோட குழப்பங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தெளிவான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆர்ஆர்பி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஸ்பிரன்ஸுக்கு இருக்கிற பொதுவான கேள்விகள் நிறைய இருக்கு. அதுல லாங்குவேஜ் ஒரு ஃபர்ஸ்ட் கேள்வி. சப்போஸ் என்னை வந்து ஒரு பாஷை தெரியாத ஊர்ல போட்டுட்டாங்க அப்படின்னா நான் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறது? ட்ரெயின்லேயே போற மாதிரியான வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் எப்படி என்னோட ஒர்க் அண்ட் லைஃப்பை பேலன்ஸ் பண்றது? விமன் கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா ஷிஃப்ட் பேசிஸ்ல இருக்குமே இந்த வேலைகள்லாம், எப்படி நான் என்னோட ஃபேமிலியை மேனேஜ் பண்றது? அண்ட் ஆர்ஆர்பியில் என்னென்ன அலவன்சஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க, எக்ஸாம் லெவல் எப்படி இருக்கும், சேலரி என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the students ஆர்ஆர்பியை choose பண்ணாததுக்கு ஒரு ரீசன், நான் ஒரு ஜோனுக்கு அப்ளை பண்ணி அவங்க நான் என்னோட லாங்குவேஜ் தெரியாத ஒரு ஊரில் என்னை போஸ்டிங் போட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, நான் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் எந்த ஜோனில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ரீஜனில் மட்டும்தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியும், நீங்கள் சதர்ன் ரீஜனுக்கு சதர்ன் ஜோனுக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற ரீஜன்ஸுக்கு மட்டும்தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். நீங்கள் ஸ்கூல் ஆர் காலேஜில் நான் ஹிந்தி படிச்சிருக்கேன், என்னால் ஹிந்தி வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச அண்ட் எழுத முடியும், அதனால் நான் நார்தன் ஜோனுக்கு அப்ளை பண்ணுறேன், நார்த் ஈஸ்டர்ன் ஜோனுக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வேற எங்கே நீங்கள் அப்ளை பண்ணாலும் அங்கே ஹிந்தி லோக்கல் லாங்குவேஜாக இருக்குங்கிற பட்சத்தில் அந்த ஜோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் குறிப்பாக ஒரு ஜோனுக்கு தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு ஆதார் நம்பரை வச்சு நீங்கள் ஒரு ஜோனுக்கு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதே ஆதார் நம்பரை வச்சு நீங்கள் இன்னொரு ஜோனுக்கு அப்ளை பண்ணும் போது அந்த அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒரு ஜோனுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். லாங்குவேஜில் இன்னொரு ப்ராப்ளம், கொஷின்ஸ் எனக்கு தமிழில் இருந்தால் புரியும், இங்கிலீஷில் இருந்தால் நான் கொஞ்சம் கஷ்டப்படுவேன், எப்படி இதை என்னால் டேக்கிள் பண்ண முடியுமா இந்த ஆர்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஷின்ஸ் தமிழ்லையும் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமே படிச்சிருந்தாலும் அந்த கொஷின் எனக்கு வந்து புரியலை, தமிழில் இருந்தால் கொஞ்சம் நல்லா புரியும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதே கொஷினை நீங்கள் தமிழ்லையும் பார்க்க முடியும். இந்த ஒரு ஃபெசிலிட்டியும் ஆர்ஆர்பியில் இருக்குது. ஸோ லாங்குவேஜ் பற்றின ஒரு பயம் ஆர்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் இனிமே உங்களுக்கு வேணாம். ஆர்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு குழப்பமா நம்ம மனசுல யோசிக்கிறது, இந்த ஒர்க் அண்ட் லைஃபை நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியுமா?
ஆர்ஆர்பின்னு சொல்கிறீங்க, ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் இருக்கும். ஸோ எப்படி நம்மளால் இதை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெயின் ட்ராவலிங்லேயே இருக்கிற மாதிரியான ஜாப்ஸ் மட்டும் இல்லாமல் traffic assistant, chief commercial cum ticket supervisor, junior accounts assistant cum typist, senior clerk cum டைப்பிஸ்ட்னு ஒரு நைன் டு ஃபைவ்க்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இதில் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப்ல என்னெல்லாம் பண்ணணுமோ அதை தான் இதுலேயும் பண்ண போகிறீங்க. இதில் சாட்டர்டே சண்டே, அதாவது வீக்கெண்ட் ஹாலிடேஸோட இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட அப்ளிகேஷனில் ஜாப் ப்ரியாரிட்டிஸ் அண்ட் கரெக்டாக கொடுக்கறது மட்டும்தான். And station master, goods guard இந்த மாதிரியான வேலைகளுக்கு ஷிஃப்ட் பேசிஸ் இருக்கு. இதையுமே நம்ம வைஸாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆர்ஆர்பியில் இருந்துக்கிட்டுமே நம்மளால ஒர்க் அண்ட் லைஃபை நல்லாவே பேலன்ஸ் பண்ண முடியும். ஈவன் உமன் கேண்டிடேட்ஸ் கூட இந்த நைன் டு ஃபைவ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஈஸியாக அவைல் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் விமனுக்கு ஃபேவரட்டாக நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க. மெட்டர்னிட்டி லீவ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கொடுக்குறாங்க வித் பெய்ட் சேலரியோட. அதே மாதிரி குழந்தை கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ற வரைக்கும் நமக்கு சைல்டு கேர் லீவ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையுமே நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் வரைக்கும் அந்த லீவ் எடுத்துக்கிறதா இருந்தீங்கன்னா ஃபுல்லாவே சேலரி பே பண்ணிடுறாங்க. ரெண்டு வருஷம் தாண்டிடுச்சு அப்படின்னா நீங்க ஒரு மாசமும் ஒரு வருஷமும் அந்த லீவ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் சேலரியோட நீங்க லீவை அவைல் பண்ணிக்கிற மாதிரியான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர்ஆர்பியில இருக்கு. அண்ட் விமன் கேண்டிடேட்ஸ்க்கு ஆர்ஆர்பில இருந்து நிறைய சலுகைகளும் கொடுக்குறாங்க. ஸோ மோஸ்ட் விமன் கேண்டிடேட்ஸ் வந்து ஆர்ஆர்பியை ப்ரிஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் நல்ல ஃபியூச்சர் இதுல கண்டிப்பாவே இருக்கு. ஒன்ஸ் நீங்க ஆர்ஆர்பிக்குள்ள என்ட்ரு ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்சஸ் ஆர்ஆர்பிலேருந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நீங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்க டிராவல் பண்ணாலும் train travel is completely free, அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியோட. இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேமிலியில இன்னும் மூணு பேருக்கு இந்த அலவன்சஸை நீங்க அவைல் பண்ணிக்க மாதிரியான ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. நிஜமாவே ரயில்வே நிர்வாகம் தன்னுடைய ஊழியர்கள் மேல அதீத அக்கறையோட இருக்காங்கங்க. அதனாலதான் தன்னுடைய ஊழியர்களுக்காக தனியா ஒரு மருத்துவமனையே கட்டி வச்சிருக்காங்க. That is railway hospital. இந்த ஹாஸ்பிட்டல்ல ஆர்ஆர்பில என்ட்ரான எல்லாருக்குமே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்லி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே இங்க ட்ரீட்மெண்ட் நம்ம ஃப்ரீயா பாத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் இந்த ஹாஸ்பிட்டல்ல அவைலபிளா இல்லை அப்படின்னா கூட நீங்க வெளியே ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மருத்துவ செலவையுமே ரயில்வே நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கிறாங்க. உங்களோட பில்லை கிளைம் பண்ணி நீங்க அந்த அலவன்சஸை அவைல் பண்ணிக்கலாம். ஒரு ரயில்வே எம்ப்ளாயியோட குழந்தைங்களுக்கான கல்வி செலவையே ரயில்வே நிர்வாகம் பொறுப்பேற்றுக்குது. ஒரு ஊழியருக்கு ரெண்டு குழந்தைங்களுக்கு எல்கேஜியில் ஆரம்பிச்சு காலேஜ் முடிக்கிற வரைக்குமான ஃபீஸை ரயில்வே நிர்வாகமே பொறுப்பேற்று கட்டிடுறாங்க. இதுக்கு நீங்க அந்த ஸ்கூல் பில்லை அலவன்சஸ்ல கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான நிறைய சிறப்பு சலுகைகளை ரயில்வே நிர்வாகம் கொடுத்துட்டு இருக்காங்க.
நீங்கள் ஆர்ஆர்பியில் எந்த பொசிஷனில் ஜாயின் பண்ணாலும் சரி, அதாவது குரூப் டியாக இருக்கட்டும், என்டிபிசியாக இருக்கட்டும், இல்லை ஆர்ஆர்பி ஜேஇயாக இருக்கட்டும், எந்த பொசிஷனில் இருந்தாலும் உங்களுக்கான குவார்ட்டர்ஸ் ரயில்வே நிர்வாகம் கொடுத்துட்றாங்க. சப்போஸ் உங்களால் அந்த குவார்ட்டர்ஸ் அவைல் பண்ண முடியல, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்கீங்க அப்படின்னாலுமே கூட அதுக்கான ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸையுமே நிர்வாகமே பொறுப்பேற்றுக்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் யூனிஃபார்முக்கான அலவன்சஸை கூட நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ சலுகைகள், இவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கிற இந்த ஆர்ஆர்பிக்குள்ளே நீங்களும் ஆஸ் அ எம்ப்ளாயியாக போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது லாஸ்ட் வீக் ஆர்ஆர்பிலேருந்து R R B N T P C and R R B ஜேஇக்கான notification release பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம்ஸை கிராக் பண்ணி அதில் பாஸ் பண்ண வேண்டியது மட்டும்தான். இந்த ஆர்ஆர்பி எக்ஸாம்க்கான செலெக்ஷன் ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேஜஸ் இருக்குது. C B T one, C B T two and document verification, அதுக்கப்புறமா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். சிபிடி ஒன் வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, அதில் கிளியர் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சிபிடி டூக்கு போகலாம். சிபிடி ஒன்னோட மார்க்கு உங்களோட மெரிட்ல ஆட் ஆகாது, சிபிடி டூ மட்டும்தான் உங்களோட மெரிட் மார்க்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸை வச்சுக்கோங்க. லாஸ்ட் வீக் ஆர்ஆர்பிலேருந்து வெளியிட்ட ஜேஇ எக்ஸாம்ஸ் அண்ட் என்டிபிசி எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அதுக்கப்புறமா எக்ஸாம்ஸ் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற வரைக்குமே எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு. இந்த ஜாப்ஸ்க்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் take home sixty thousand per month நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம்ஸையும் பேஸ் பண்ணி நம்ம SPAARKZ ACADEMYல எஸ்பெஷலி இந்தியன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்காக ரயில்வே ரெவல்யூஷன் பேட்ச்னு ஒரு ஃப்ரெஷ் லைவ் கோர்ஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸோட ரெசல்யூஷனே பார்த்தீங்கன்னா eighty percentage of Tamil Nadu seats is ours. அதாவது ஆர்ஆர்பி எக்ஸாமில் கிளியர் பண்ணுற தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸில் eighty percentage of the students வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இந்த கோர்ஸ்க்கான ரெசல்யூஷனாகவே நாங்கள் எடுத்திருக்கோம். ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கான பக்கா பிளானோட இந்த railway revolution batch October twenty seven மண்டேலேருந்து start ஆகுது. ஸோ ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்கு சிபிடி ஒன்க்கு ப்ரிப்பரேஷன் டைம் இருக்கிறதுனால அந்த டைமை கால்குலேட் பண்ணி அக்டோபர் டுவெண்ட்டி செவன் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கோர்ஸோட ஓவரால் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா three fifty plus live sessions இருக்குது. ஸோ நீங்கள் லைவ் செஷனை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெக்கார்டட் வீடியோஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கலாம். இதுக்கான மெட்டீரியல்ஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக கொடுக்குறோம் and cover C B T one and C B T two. இது both for N T P C and R R B J E. So technical and non technical C B T one, C B T டூன்னு எல்லாமே கவர் ஆகுது. Ten thousand plus live question discussions இந்த டெஸ்ட் சீரீஸில் இருக்க போது. அண்ட் இது எல்லாமே எக்ஸாம் கிளியர்ட் ஃபேக்கல்ட்டிஸ் மட்டும்தான் உங்களுக்கு டீச் பண்ணுறாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் nearly two thousand positive Google reviews இருக்கிற ஒரு அகாடமிலேருந்து உங்களுக்காக ஸ்பெஷலாக கொடுக்குறோம். அண்ட் இந்த கோர்ஸில் நீங்கள் படிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீங்க. ஸோ மெட்டீரியல்ஸ் பற்றின எந்த டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் கிளாஸ் கவனிக்கலாம். அதோட மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அதோட கிளாஸ் நோட்ஸை நீங்கள் மர்ஜ் பண்ணி ஈஸியாக படிச்சுக்கலாம்.
இந்த ரயில்வே ரெவல்யூஷன் பேட்சோட ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் அப்படின்னு ஆரம்பத்திலே சொல்லியாச்சு. அண்ட் இதுக்கான ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுத்துட்ருக்கோம். Sixty six percentage special offer போய்கிட்டு இருக்கு. அண்ட் இது ஃபார் ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் மட்டும்தான். இந்த கோர்ஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்களோட அட்மிஷனை என்ரோல் பண்ணிக்கோங்க. இந்தியாவிலே மிகப்பெரிய நிர்வாகம்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளோட ரயில்வே நிர்வாகம் மட்டும்தான். More over sixty seven thousand kilometres அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷனை கொண்டு போகிறாங்க. செவன் தௌசண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இந்தியாவில் மட்டும் இருக்குது. அண்ட் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலமாக அவங்க டெய்லி இருபத்தி மூணு மில்லியன் மக்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த இருபத்தி மூணு மில்லியன் அப்படிங்கிறது மொத்த ஆஸ்திரேலியாவோட மக்கள் தொகை. அவ்வளோ ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஆனது தான் இந்த ரயில்வே நிர்வாகம். இதில் நீங்களும் ஒரு எம்ப்ளாயி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஆர்ஆர்பி ஜேஇ அண்ட் என்டிபிசி எக்ஸாம்ஸ்க்கு உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான். So start your preparation now. And இந்த எக்ஸாம்ஸ் அண்ட் கோர்ஸ் பற்றின டீட்டெயில் வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. We have a separate community groups for each and every department, so join accordingly. Finally, SPAARKZ Academy wishes you a very all the best for your great start. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.